ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 24/7 லைவ் ஸ்ட்ரீமிங்கில் சும்மா கிழிச்சு விட்டார் பிக் பாஸ் அப்படிங்கிறது தான். ஸோ ஒவ்வொருத்தனையும் வந்து கதற விட்றாப்புல, அதாவது நீங்கள் என்னடா புடுங்கிட்டு இருக்கீங்க இந்த பிக் பாஸ்க்கு வந்து அப்படின்ற மாதிரி. நம்ம காலைல ப்ரோமோ பார்த்தோம்ல, அதை தப்பாக நம்ம ஜட்ஜ் பண்ணிட்டோம். ஆக்சுவலாக இந்த சைடு உட்கார்றவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து கரைத்து குடித்தவர்கள் இல்லை, இந்த சைடு உட்கார்ந்தவங்க கரைத்து குடித்தவர்கள். என்னடா அது அதில் போய் வந்து பார்த்தோன்னா கலையரசன் உட்காந்துருக்கேன் அப்படின்ற மாதிரி நான் அவனை போய் நினச்சேன், அவனை போய் நினச்சி நான் வந்து நினச்சி ஏமாந்துட்டேன். ஆனால் அவன் உண்மையிலேயே வந்து நான் ஒழுங்காக விளையாடல அப்படின்னு தான் உட்காந்துருக்கேன் அப்படின்ற மாதிரி துண்டு வீடி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக போய் உட்காந்துருக்கு. நான் கூட டவுட் பட்டேன், என்னடா அது இப்படி போய் உட்காந்துட்டான் அப்படின்ற மாதிரி. அதுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து அஃபீஷியல் ஓட்டிங்கில் யார் யாரெல்லாம் என்னென்ன வந்து இருக்காங்க, அதுக்கடுத்து நமக்கு வந்த நிலவரப்படி யார் வெளியே போக போகிறாங்க அப்படின்ற டீட்டெயில் எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக்கு மறந்துடாம பண்ணுங்க, லைக்கு சப்ஸ்கிரைபும் நான் திருப்பி திருப்பி கேட்குற மாதிரி இருக்குது, பண்ணி விட்ருங்க அப்படிங்கிறது தான். சரியா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் வந்து ஒரு ப்ராமிஸ் வந்து வாங்குறாப்புல, எல்லாரும் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஸோ எல்லாரும் செமையாக விளாடணும், பயங்கரமாக விளாடணும், டாஸ்க் போக போக கடினமாக இருக்கும், இந்த மாதிரி ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க, வேறு லெவலில் பண்ணுங்க, எல்லாருமே சேர்ந்து எங்கள் டிஆர்பி சரிஞ்சு கிடக்கு காப்பாற்றுங்கடா அப்படின்ற மாதிரி காலில் விழாத மாதிரி எந்த சீசன்லேயும் பிக் பாஸ் வந்து கெஞ்சது கிடையாது. ஆனால் இந்த சீசனில் பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா கதற கதற கெஞ்சுறாரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. எனக்கு அதை பார்க்கும் பொழுது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது, என்னடா அது பிக் பாஸ் வந்து இந்த அளவுக்கு இறங்கி கெஞ்சிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி. ஓகே, ஸோ இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. எப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது கூப்பிட்டு வச்சு மொதல் சொல்கிறார், இந்த மாதிரி யார் யாரெல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணலையோ, இல்லை அவங்களுக்கு பொட்டன்ஷியலாக அவங்க வந்து கொடுக்கலையோ, இல்லை அவங்க ஃபுல்லாக வரலையோ, அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி உட்காரு, இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணவன் இந்த சைடு உட்காரு அப்படின்ற மாதிரி நம்ம விசு மாதிரி ஒரு கோட்டைக்கிளி அபிராமி அப்படின்ற மாதிரி வந்து கோட்டை கிழிச்சிட்டாங்க. அப்போ வந்து நம்ம யாருமே எல்லாம் இங்கிட்டு போய் உட்காடுறாங்க மொத மொதன்னு. மொத மொத என் தங்கம் துண்டு வீடி தான் வந்து வேலையை பார்த்தேன். இந்த சைடு நான் வரேன் சார், நான் தான் சார் ஒன்றும் பண்ணல அப்படின்ட்டான். ஹேட்ஸ் ஆஃப் தான், ஹேட்ஸ் ஆஃப் தான் துண்டு வீடி அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு துண்டு வீடி இறங்கி சும்மா சம்பவம் செஞ்சான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டீங்களா? ஆமா, என்னன்னா இருங்க சொல்றேன். துண்டு வீடி இங்கிட்ட உட்காந்தோன்னே எல்லாம் வரிசையாக வராங்க. சபரி வந்துட்டான், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எஃப்ஜே வந்துட்டான், எல்லாரும் வந்து உட்காந்துட்டாங்க. ஓரளவுக்கு பியானா வந்துட்டாங்க. அப்புறம் திவாகர் வந்து உட்காந்தா, திவாகர் உட்காந்து ஆச்சரியமா இருந்தது எனக்கு. அப்புறம் அரோரா எல்லாம் வந்து உட்காந்துட்டாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போதான் பிக் பாஸ் திருப்பியும் என்னடா துஷார்ல அங்கே உட்காந்துருக்கான் மூதேவி முரட்டு மூதேவி அப்படின்னு சொல்லிட்டு, இதுதானா கரெக்டாக உட்காந்துருக்கீங்களா, ஓகேவா, இல்லை இன்னும் யாராவது வரீங்களா அந்த சைடு, இல்லை என்ன பண்ணுறீங்க, ஓகேவா வரீங்களா, வந்தா வாங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாப்புல. வா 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 அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாப்புல. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வரமாட்டேன். இது என்னடா அப்படின்னு சொல்லி வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெவலுக்கு மேலே நீங்களை கூப்பிட்டு பிரயோஜனம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சைடுல இந்த சைட்ல இருந்து ரெண்டு பேரும் எழுப்பி யார் அங்கே உட்காந்துருக்கிறத இன்னும் பொட்டன்ஷியல் காட்டலன்னு சொல்லுங்கடா அப்படின்ட்டு.
இதுக்கு நடுவில் பாருங்க, ரம்யாவும் கனியும் அப்படியே அங்கிருந்து எஸ்ஐ வருதுங்க. ஏன்னா இந்த சைடு சபரி எஃப்ஜே இருக்காங்கல்ல செல்ல பிள்ளைகள், அதனால நான் கூட இந்த மாதிரி டாஸ்க் ஒழுங்கா விளையாடலன்னு தோணுது பிக் பாஸ், அதனால நான் வந்து உட்காந்துருச்சு. ரம்யா வந்து நானும் தான் சார் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருச்சு. ஸோ ரெண்டு பேரும் உட்காந்தவொடனே பிக் பாஸ்க்கு வந்து இதுங்க இப்போதான் வருதுங்களா அப்படின்ற மாதிரி இருக்கு. அங்கிட்டு பார்வதி ஸ்டெடியா நின்னுட்டா, நான் தான்டா அப்படின்ட்டு. ஆனா இன்னும் மிச்சம் உட்காந்துருக்காங்களே, துஷார் உட்காந்துருக்கேன், இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் உட்காந்துருக்காங்கன்னொடனே அரோரா உட்காந்துருந்தா நினைக்கிறேன், யாரோ எல்லாரும் உட்காந்துருக்காங்க. உடனே தூக்கு, எல்லாத்தையும் தூக்கு அப்படின்ற மாதிரி இங்கிருந்து கேள்வி கடைகளை வாங்கடா எந்திரிச்சு என்னடா ஃபுட் பொட்டன்ஷியல் வாங்கி காட்டினாங்கன்னு சொல்லுங்கடா அப்படின்னு சொன்னோடனே அதுல இருந்து சொல்லி ரெண்டு ரெண்டு ஓட்டு வாங்கினா இந்த சைடு வந்துருன்னு சொல்லிட்டு பிரவீன் ராஜ், துஷார், அரோரா, கமருதீன் எல்லாம் அந்த அங்கிருந்து இங்கிட்டு வந்துட்டாங்க. இன்னும் விக்கல் விக்ரம் எவனும் சொல்லலை, விக்ரம் விக்ரம் அங்கதான் உட்காந்துருக்கேன். ஸோ அந்த சைடு உட்காந்து பார்த்தீங்கன்னா விக்கல் விக்ரம், பார்வதி உட்காந்துருந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கனி கூட இந்த சைடு வந்துட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ மிச்சம் எல்லா போட்டியாளர் சுபிக்ஷாவாக இருக்கட்டும் எல்லாருமே அங்கே தான் உட்காந்துருந்தாங்க அப்படிங்கிறது தான். பிக் பாஸ் வந்து கடைசியாக வந்து சொல்றாரு, நீங்கள் எல்லாம் கை தூக்குங்க அப்படின்றாரு. கை நீட்டுறாங்க, சத்தியம் பண்ணுங்க அப்படின்றாரு. சத்தியம் பண்றப்ப பாதியை காணும். டேய் என்னடா பாதியை காணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காமிக்கும் போது அதெல்லாம் இல்லை சார், நாங்கள் விளையாடுவோம் சார், இனிமேல் நீங்கள் நம்புங்க சார் அப்படின்ற மாதிரி சொல்லி திவாகரும் சொல்றாரு, நான் என்ன பொட்டன்ஷியலாக விளையாடல சார் அப்படின்றாரு, இன்னும் நிறைய காட்ட வேண்டியிருக்கு சார் அப்படின்ட்டு. ஏய் திவாகர் ஐயா நீங்க நல்லா தான் விளையாடுறீங்க, இதுக்கு என்ன அப்படின்ற மாதிரி நமக்கு தோணுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் வந்து பயங்கரமா பண்றாப்புல அவரு. அப்படி இருந்து வந்து பார்த்தீங்கன்னா நோ அப்படின்ட்டார். சரி வியானா வந்து அதே தான் சொல்றாங்க, நானும் இன்னும் பொட்டன்ஷியல் காட்டல. கனியும் வந்து நான் டாஸ்க்ல சூப்பர் டிலக்ஸ் கொஞ்சம் சாதகமா இருந்துட்டேன், அதாவது இல்லாம விட்டேன், பிக் பாஸ் தான் பாதகமா இருந்துட்டேன் அப்படின்ற மாதிரி. எம்மா சாதகம் பாதகம் ஓரமா ஓரமா நம்ம ஆட்டக்காரி ரம்யா சார் நான் தான் சார் அப்படின்ற மாதிரி அவங்க அந்த அம்மா ஏஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா நானும் தப்பு பண்ணிட்டேன் சார், நான் இங்கே உட்காந்துக்கிறேன்னு உட்காந்து வச்சிட்டாங்க. அப்புறம் எல்லாரும் ப்ராமிஸ் கேட்குறாங்க, இந்த மாதிரி ஒழுங்காக பண்ணணும், டெடிகேஷனாக பண்ணணும், டாஸ்க் போக போக கடுமையாகும், எல்லா விஷயமும் இருக்குது, இந்த மேல் வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்தனமாக இருந்தீங்கன்னா கொண்டு விடுவேன் அப்படின்ட்டார். உடனே சரி சார் சரி சார் சாரி சார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இதெல்லாம் ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருக்கு. அடுத்துதான் முக்கியமான ஒரு மூதேவி திங்கு திங்கு ஆடிச்சான் அப்படின்ற மாதிரி அரோரா கிட்ட, அரோரா என்ன ஒழுங்கா இருப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இனிமேல் கரெக்டாக இருப்பீங்களான்னு கேட்குறாரு.
என்ன பிக் பாஸ் என்ன கேட்குறாங்க?
நான் என்ன சரி உட்காந்துருச்சு. அப்புறம் கழுவி ஊத்திட்டார். இந்த மாதிரி இவ்வளோ சீசன்ல சீசன் 1லேருந்து வந்திருக்கோம், சீசன் 2லேருந்து வந்திருக்கோம், சீசன் 3லேருந்து வந்திருக்கோம், 5லேருந்து வந்திருக்கோம், 6லேருந்து 7லேருந்து எல்லாம் மாறுதட்டு வாங்கடா. இந்த சீசன்லாம் நீங்கள் வந்து ஒரு கேவலமாக ஒன்று கூட பண்ண மாட்டேங்கிறா, மூதேவிகளா முட்டா பயலா அப்படின்ற மாதிரி போட்டு ஒட்ட ஒட்ட உடைக்கிறார். இந்த சீசன் எதுவுமே யாருமே தன்னேச்சையாக வந்து பார்த்தீங்கன்னா செயல்படலை, யாருமே இன்னும் பொங்கி வரல, இன்னும் எல்லாருமே வந்து ஒரு கூட்டுக்குள்ளே தான் வந்து உட்காந்துருக்கீங்க. ஸோ பொங்கி வாங்க, எழுந்து வாங்க, எரிமலையா விடிங்க, ஆச்சு ஊச்சுன்னு சொல்லி பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க டிஆர்பிலாம் எகிருது, 12, 13 போயிட்டு இருக்கு. தெலுங்கு, மலையாளம், கன்னடம்லாம். இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க என்ன முக்குனாலும் 3 தாண்ட மாட்டேங்குது, முக்கு முக்குன்னு முக்குறாங்க, தாண்ட மாட்டேங்குது. பிக் பாஸ் வந்து காலில் விழாத குறை தான், கண்ணீரோட கதறாப்புல.
இதெல்லாம் பார்த்தோன்னே ஏதாவது நடக்குமா? நடக்கவே இல்லை. எல்லாம் அப்படியே நிற்கிறாங்க. சரி சார்னு சொல்லி உட்காந்துட்டாங்க. அடுத்து அரோரா கமருதீன் வந்து நிற்கிறான், கேட்குது, ஏன் என்ன என்ன சொன்னார் பிக் பாஸ்? நான் என்ன பண்ணுறது இங்கே? நான் வெளியே எப்படி இருக்கேன்னு அந்த மாதிரி தான் இருக்கேன். யாராவது வந்து சண்டை போடாமல் வெளியே ஓரமாக ஒதுங்கிடுவேன். நான் எதுக்கு சண்டை போடணும்? எனக்கு என்ன இப்படி பண்ண சொல்கிறாரு? எனக்கு வெளியே வந்து காசு பிக் பாஸ்க்காக துணிமணி வாங்கினேன், அதுக்கு காசு அடைக்கணும், வெளியே கடன் இருக்கு அடைக்கணும், அவ்வளோதான். மற்றபடி நான் இவங்க சொல்கிறதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு உட்காந்து திமிரா பேசிட்டு இருக்கா. இந்த இதுக்காகவே இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று தூக்கி வெளியே போடணும், மூஞ்சி முகரையும் பார் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இன்னொரு பக்கம் வந்து எல்லாரும் கொஞ்சம் சீரியஸாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமாம், நம்ம பண்ணுறது கொஞ்சம் இதாக இருக்குது, கொஞ்சம் நம்ம கண்டிப்பாக பண்ணணும், எல்லாருமே மோட்டிவேஷனாக பேசுகிறாங்க. இந்த மூதேவி அரோரா மூதேவி மட்டும்தான் அப்படி பேசிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். ஆனால் கலையரசனுக்கு ஒரு வாழ்த்துக்கள், நான் ஒன்றுமே பண்ணலன்னு சொல்லி ஓப்பனாக ஒத்துக்கிறேன். அது வரைக்கும் நம்ம வந்து பார்த்துக்கலாம். சரி, அஃபிஷியல் ஓட்டிங் வருவோம். கானா வினோத் முதலிடத்தில், இரண்டாம் இடத்தில் பார்வதி, மூன்றாம் இடத்தில் கமருதீன். இதுதான் அஃபிஷியல் நிலைமை. ஓகே, ஸோ அரோராவும் கலையரசனும் வந்து பார்த்தீங்கன்னா திணறி கொண்டிருக்கிறார்கள். இது வெளியே போவது அரோராவா கலையரசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த தெனாவட்டு பேச்சுக்கு பேசியிருக்குல்ல, அதனால அரோரா இந்த வாட்டம் வெளியே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான். நிறைய பேர் வந்து பார்வதி எவிக்ட் ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து ரூமரை கிளப்புறாங்க. அதெல்லாம் வந்து உண்மை இருக்காது, வாய்ப்பு இல்லை. சரியா? ஏன்னா அவங்க ஓட்டிங் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காங்க. Because அவள் தான் உங்களுக்கு விளையாடுறாள். ஒயில்டு கார்டு வந்தானா அவங்களுக்கு தண்ணி காட்டுறது எல்லாமே அவள் தான் பண்ண முடியும். ஸோ இப்போ அவளையும் தூக்கிட்டாங்கன்னா பின்ன இந்த பிச்சை பையனை கண்டென்ட் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு கலை இல்லை அரோரா ரெண்டு பேரும் யாராவது வந்து தூக்குவாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. ஓகே, ஸோ இன்னொரு சூப்பரான வீடியோவில் மறுபடியும் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Vijiith View.